வணக்கம் நேர்களை நீங்கள் இன்றைய இன்றைய அதாவது தினம் பலன்கள் பின்வருமாறு ராசி பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் வீடு மற்றும் வாகனங்களை சீட் செய்வீர்கள் போட்டி நிறைந்த நாள் மனதளவில் தெளிவு உண்டாகும் உறவினர்கள பொறுமை வேண்டும் சிரமம் விலகும் நாள் மிதுனராசி நேயர்களே

ஆத்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும் செலவு நிறைந்த நாள் துலாம் ராசினியர்களே பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும் ஆக்கம் நிறைந்தராசினியர்களே பொது வாழ்வில் செல்வாக்கு மேம்படும் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் இன்பம் நிறைந்த நாள் தனுசு ராசினியர்களே எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகும் சகோதரர்களுடன் அனுசரியாக நடந்து கொள்ளவும் பாசம் நிறைந்த நாள் மகரராசினியர்களே மற்றவரிடம் வீண் கோபத்தை நிதானமான செயற்பாடுகள் நன்மையை தரும் நாள் நேர்களை திடீர் செலவுகளால் சங்கடம் உண்டாகும் துணை வழி உறவினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும் லாபம் நிறைந்த நாள் சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும் வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும் அமைதி நிறைந்த இத்துடன் இன்றைய ராசிபல நிகழ்ச்சி நிறைவடைந்தது தொடர்ந்தும் நாளை காலை ராசிபல நிகழ்ச்சியிலோடு இணைந்து கொள்வோம் நன்றி